மகர ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்ப மட்டும் கட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சே தீரணும் அப்படின்றதற்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கிட்டத முழுசா தெரிஞ்சவங்க சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்ப கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்புதான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனாலதான் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க இதனால பாக்குற எல்லோருமே மகரராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தருமாறு எந்திரிச்சு நிக்கிறப்ப உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுனா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் அப்படின்றதற்காக தினந்தோறும் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் மகர ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் இந்த ஏழரசனின் மூலமாக நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் பிரச்சனைகளுமே அதிகமாக உங்களை தேடி வந்திருக்கும் மகர ராசிக்காரங்க சொந்த வந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிடு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில சுத்தமாவே போயிருச்சு உங்க மனசுல கவலையும் துன்பம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்களா நீங்க ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்ப வார்த்தையை கொடுத்ததில்ல எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு நிறைய மகர ராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு பிரச்சனைன்றது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படின்ற நிலைமையில தான் நிறைய மகர ராசிக்காரங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தான் இருக்கு ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை அனைத்தையுமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம் அதாவது பாத்தீங்கன்னா இந்த செப்டம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து உங்களுக்கு சுக்குர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிருச்சு இது வந்து பாத்தீங்கன்னா பொது பலனாகவே இருந்தாலுமே கூட மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கர பயிற்சி மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது விரைவில் உங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கர பயிற்சியும் ஸ்டார்ட் ஆயிருச்சு அது என்ன சாமி உடைய வக்கர பயிற்சி எங்களுக்கு சனி பயிற்சி தெரியும் இது என்ன புதுசா ஒண்ணு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க அதாவது பாத்தீங்கன்னா சனி பயிற்சி அப்படின்றது சனி பகவான் வந்து மார்ச் மாதம் இறுதியில் இல்லாத கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வந்தாரு மீனராசியில் தான் இருக்காரு இன்னும் திரும்பி கும்பராசிக்கு போகல இந்த இடைப்பட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுவதுமாகவே மைனஸாக கடந்த காலகட்டங்கள் வரைக்கும் இன்னைக்கு வரைக்குமே உங்களுக்கு மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய நாட்கள்ல இருந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் ஒரு நான்கை ஆறு மாதங்களுக்கு முழுவதுமாகவே பிளஸ் ஆக செயல்பட போகிறார் அதாவது உங்க வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாறுதல் எல்லாமே உங்களுக்கு சனி பகவான் செய்ய போகிறார் அதுதான் அந்த சனியுடைய வக்கர முயற்சி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செப்டம்பர் இருபத்தோராம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாமே இருக்கிறதால உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்து பார்த்தீங்கன்னா உங்க பொருளாதாரத்தில் சரியான ஒரு முன்னேற்றம்ன்றதே மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் இருந்திருக்காது ஏன்னா பொருளாதாரத்தில் நீங்க முன்னேறணும் அப்படின்னா உங்களுக்கு குருவுடைய பார்வை இருந்தால் மட்டும்தான் பொருளாதாரத்தில் மற்ற நபர்கள் மாதிரி நீங்கள் ஒரு முன்னேற்றத்திற்கு வர முடியும் உங்களுக்கு குரு பேச்சியோட பலங்கள் வந்து இத்தனை நாட்களாக கிடைக்காமல் இருந்தது இப்போ இந்த இருபத்தோராம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாமே இருக்கிறதுனால குரு பேச்சியோட பலங்கள் வந்து முழுமையாக கிடைக்க போகுது இதன் மூலமாக பொருளாதாரத்தில் நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி அப்படின்றது உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்கள்ல ஏற்பட போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைன்றது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரியில்லை ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் சைடோ இப்படி நீங்க எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படின்றது உங்களுக்கு வீடு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட் கேஸ்ன்னு ரொம்ப நாட்கள்லாம் அழிஞ்சிக்கிட்டே இருக்கேன் சாமி வாய்தா மேல வாய்தா தான் போய்கிட்டு இருக்கு நாங்கள் வக்கீலுக்கு தான் பீஸ் அதிகமாக கட்டிக்கிட்டோம் இருக்கோம் ஆனாலும் வந்து எங்களுக்கு இன்னும் கேஸ் முடிஞ்ச பாடே தெரியல சாமி அப்படிதான் நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரப்போகுது சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படின்றது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் முட்டல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கள் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுன்றது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காமல் உழைச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படின்றது கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை பதவி வீரம் எல்லாம் கொடுத்து அந்த கம்பெனி அவங்கள கௌரவப்படுத்தியிருப்பாங்க ஆனா நீங்க எப்படி இதில் ஃபஸ்ட்டு வேலைக்கு போனீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்குமே இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதல் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாடு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் மகர ராசிக்காரர்களுக்கு திருமண நிலை அப்படின்றது நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படின்றது எளிமையா அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா மகர ராசியில பிறந்தோம் அப்படின்ற நிலைமைக்கு யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயதும் பாருங்க முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய மகர ராசி ஆண்கள் வந்து திருமண நிலை அடையாமல் இன்னைக்கு வரைக்குமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க வரக்கூடிய நாட்கள்ல கண்டிப்பாக நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படின்றது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது வாழ்க்கை துணையை இழந்த மகர ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மிக அப்படியே புழப்பத்திலேயே இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரன் தப்பா பேசிருவாங்களோ இல்லை ஊர்க்காரன் தப்பா நினைச்சிருவாங்களோ நம்ம கேரக்டர் தப்பா சொல்லிடுவாங்களா அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கீங்க இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு அப்படின்றது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பக்கத்திற்காக இயங்கும் மகர ராசி நேர்கள் எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது பத்து வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் முருகன் கோவிலுக்கு போய் சிறப்பு வழிபாடு செஞ்சு வந்துகிட்டு இருக்கோம் ஆனாலுமே எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி உங்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் அப்படின்றது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதாவது டவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க நீங்கள் இருவரும் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அந்த டைவர்ஸ் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு மீண்டும் ஒருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் இந்த ஏழரசனி மூலமாக அதிக காதல் தொழில்களை சந்தித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நீங்கள் மட்டும்தான் ஏன்னா நல்லா லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு யூகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆயிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் உங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க வேற ஜாதியாக இருக்குது நல்ல குடும்பம் மாதிரி தெரியல நல்ல வேலை இல்லை அப்படின்னு ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி தட்டி கழிச்சிருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்க காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கூடும் வீட்டில் போய் சொல்லும்போது போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமா செஞ்சு முடிப்பீங்க உங்க ஏழ்மையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சில படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் அல்லது வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது மகர ராசியை வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படின்றது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது சேமிப்பு அப்படின்றது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய கூடிய நாட்களில் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தி போகுது இப்போ நீங்கள் போய் ஒரு மகர ராசிக்காரர்களை பார்த்து கேட்டிங்க அப்படின்னா எனக்கு ஒரு மூன்று லட்சம் கடன் இருக்குதுங்க ஐந்து லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுங்க என் பிஸ்னஸே லாஸ் ஆக போச்சுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஏன்னா அந்த அளவுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்து ஏழரசனியோட தாக்கம் அப்படின்றது மிகவும் மோசமாக இருந்தது இனி வரக்கூடிய நாட்கள் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் அடியெடுத்து வைக்கும் போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களுமே கட்டி முடிக்க போறீங்க அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சியை வரக்கூடிய நாட்கள் முழுவதும் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அப்படின்றது யாருமே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசல் வளர்ச்சியாக இருக்க போகுது உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சொந்தக்காரர்களும் உங்களுடைய குடும்ப உறவுகளுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது குறிப்பாக உங்க குடும்ப உறவுகள் மூலம் நிறைய பிரச்சனைகளும் சிக்கலும் வரும் பட்சத்தில் உடனடியாக அவர்களை விட்டு விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது